நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். விண்ணாகி நிலனாகி விசும்பும் ஆகி வேலை சூழ் ஞாலத்தார் விரும்புகின்ற எண்ணாகி எழுத்து ஆகி இயல்புமாகி ஏழ் உலகும் தொழுது ஏத்தி காண நின்ற கண்ணாகி மணியாகி காட்சியாகி காதலித்து அங்கு அடியார்கள் பரவ நின்ற பண்ணாகி இன்னமுதாம் பாசூர்மேய பரஞ்சுடரை கண்டு அடியேன் உய்ந்தவாறே. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. திரு பாசூர்மேய பரஞ்சுடரை சிந்தையில் வந்து ஊறும் ஆர்வம் மிகப் பெருக அந்த பெருமானை திருவிருத்தத்தாலும் திரு நேரிசையாலும் திருக்குறுந்தொகையாலும் திருத்தாண்டகத்தாலும் சிறப்பித்த பாடினார் என்றார் சேக்கிழார் பெருமான். பின்னர் அந்த பெருமானை தொழுது எழுந்து போற்றினார் என்கிறார். அந்த அருமையான ஒரு திருத்தலத்தை விட்டு அகன்று அதன் அருகே உள்ள பதியினை சென்று வணங்க வேண்டும் என்று புறப்படுகின்றார். அதன் அருகாமையில் உள்ள ஒரு சிறந்த பதி, ஐந்து சபைகளில் ஒன்றான பதி, காரைக்காலம்மையார் பெருமானுடைய திருநடனம் கண்ட பதி, மூவர் தேவாரமும் பெற்ற பதி, இப்படி பல சிறப்புகளையெல்லாம் தன்னகத்தே கொண்டுள்ள திரு ஆலங்காடு என்ற திருத்தலத்தை வந்து அடைந்தார்.
அந்த திருவாலங்காட்டை தரிசிக்கும் பொழுது, அங்கு செல்லும் பொழுது சேக்கிழார் சுவாமிகள் ஒரு முக்கியமான ஒரு குறிப்பை தந்து உதவுகின்றார். அந்த ஊருக்கு மிகவும் அண்மையில் இருப்பது பழையனூர் என்ற ஒரு மற்றொரு ஊர். அங்கும் ஒரு சிவாலயம் இருக்கிறது. பழையனூர்மேயே ஐயா என்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அண்டா அலங்காடா என்று இரண்டையும் இணைத்து பாடியிருக்கிறார். இந்த பழையனூரில் வேளாண் குடிமக்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் சத்தியம் தவறாதவர்கள், சிவபக்தி மிக்கவர்கள். அந்த மெய்மை, அதாவது சத்தியத்தை தவறாதவர்கள் என்று சொன்னோம். அந்த குடி முழுவதுமே அப்படித்தான். அனைவருமே மெய்மை நெறி வழி நின்றார்கள். அது ஒரு செம்மை. அந்த சிறப்பு எல்லோராலும் பாராட்டப்பட வேண்டியது ஒன்று. ஏன் என்று கேட்டால், இந்த நீலி என்பவளுக்காக அந்த சபையோர்கள், வேளாண்குடி மக்கள் ஒரு தீர்ப்பை வழங்கினார். அந்த ஊருக்கு வந்த வணிகனிடத்தில், உன் பின்னால் வருவது உனது மனைவி என்றே தோன்றுகிறது, நீ அவளோடு செல்லலாம், தங்கலாம், காலையில் எழுந்து போகலாம் என்றெல்லாம் சொன்னார்கள். அவன் அச்சப்பட்டு கொண்டே இது பேய்தான் என்று சொன்னான். அவர்கள் கேட்கவில்லை. அவளுடைய முகக்குறிப்பை பார்த்தால் அப்படி ஏதோ தவறாகப்படவில்லை, அவள் உனது மனைவியே தான், அவளே அப்படித்தான் சொல்கிறாள் என்று அந்த பேய் தந்த ஒரு வாக்குமூலத்தை நம்பி அந்த அந்த பேய் என்றால் ஒரே இறக்கப்படும், அப்படி அவர்களும் இறக்கப்பட்டார்கள். ஒரு கால் நீ அஞ்சும்படியாக ஏதாவது தவறாக நடந்துவிட்டால் நாங்கள் எழுபது பேரும் இந்த தீயில் விழுந்து உயிரை மா மாய்த்து கொண்டு விடுவோம் என்று சொன்னார்கள். மறுநாள் பார்த்தால் இந்த பேயாக வந்த அந்த பெண், இந்த பெண்ணாக வந்த பேய் அந்த வணிகனுடைய உயிரை பறித்து கொண்டு விட்டது. அதாவது அவனை கொன்று விட்டது. இதை கண்ட வேளாண்குடி மக்கள், நாம் தவறாக ஒரு நீதி வழங்கியபடியால் நாம் சொன்ன வாக்கை தவறக்கூடாது என்று தீ வளர்த்து அதில் தங்களுடைய உயிரை மாய்த்தார்கள், மாய்த்து கொண்டார்கள். அந்த இடம் தற்போது இன்னமும் இருக்கிறது. சாட்சிபுரீஸ்வரர் என்றும் பூதபுரீஸ்வரர் என்றும் அந்த பகுதி மக்கள் வழங்குகிறார்கள் அந்த அந்த பெருமானை.
அப்படிப்பட்ட ஒரு மெய்மை நிலை தவறாத வேளாண்குடி மக்களை சிறப்பிக்கின்றார் சேக்கிழார். மெய்மை நிலை வழுவாத மேன்மை நெறி விழுக்குடிமை செம்மையினார் பழையனூர் திருவாலவனம் பணிந்தார். ஆலவனம் என்பது ஆலங்காடு, வனம் என்றால் காடு. அங்கு சென்று அண்டமுடன் விருந்து ஆடக்கூடிய அடிகளை திரு ஆலங்காடு உறையும் செல்வர் தாம் என்று பெரும் திருத்தாண்டகம் என்கிறார். திருத்தாண்டத்தை அதில் ஐயமே இல்லை. அந்த ஆலங்காடு உரை செல்வரே அந்த தாண்டகத்தால் பாடி பரவியிருக்கிறார் நமது வாகீச பெருமான். இவருடைய வாக்கும் வாய்மை உடைத்துதான், மெய்மை உடைத்துதான். அதனால்தான் சேக்கிழார் என்ன சொல்கிறார், ஓங்கு தமிழ் பெரு வாய்மை தொடைமாலை பல பாடி என்கிறார். அந்த திருவாலங்காட்டை பாடியதோடல்லாமல் அதன் அருகாமையில் உள்ள பல பதியங்களையும் பல பதிகளையும் பாடி பரவினார் என்று ஆலங்காட்டு அடிகளை தரிசிக்க வந்த திருநாவுக்கரசு சுவாமிகள் அந்த ப பெருமானை மாத்திரம் பாடாமல் அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று அங்கு வீட்டிற்குக்கூடிய மூர்த்திகளையும் பாடியருளினார். தில்லை திருத்தாண்டம் ஒன்றை நாம் பெரிய திருத்தாண்டகம் என்று சொல்வோம். அதாவது இந்த அரியானை அந்தணர்தம் சின்ன யானை என்று ஒரு பதிகம், அதை பெரிய திருத்தாண்டம் என்று சொல்வார்கள். இங்கு தாண்டகம் வழங்கியுள்ள அப்பர் பெருமானுடைய அந்த மெய்மை சிறப்பினை மேன்மேலும் நமக்கு தெரிவிப்பதற்காக இதனையும் பெருகு திருத்தாண்டகம் என்று சிறப்பித்தார் தெய்வச்சேக்கிழார் சுவாமிகள். அது ஓங்கு தமிழ் தொடைமாலை என்றார் அல்லவா, அதற்கு வேறு எப்படி பெயர் கொடுக்க முடியும்? அப்படி இந்த பெருகு திருத்தாண்டகம் என்று சொன்ன பதிகத்தை நாம் ஒவ்வொருவரும் எவ்வளவு முறை படித்தாலும் அது அலுக்கவே அலுக்காது. நூறு முறை என்ன, ஆயிரம் முறை என்ன, பல்லாயிரம் முறை என்ன படித்தாலும் அது தேனாகவே தான் இனிக்கும். அப்படிப்பட்ட ஒரு திருத்தாண்டம். அந்த ஆர்வம் உற அவர்கள் பாடியது ஒரு புறம், நாம் அந்த ஆர்வத்தை நமது உள்ளத்தில் பெருக்கிக் கொள்வது எவ்வ எவ்வாறு என்றுதான் நாம் பெருக்கிக் கொள்ளப் போகிறோம் என்றுதான் நாம் சிந்திக்க வேண்டும். இதையெல்லாம் மேலெழுந்த வாரியாக படித்து கொண்டு செல்வது எல்லாரும் எல்லோருக்கும் எளிதாக தோன்றும். ஆனால் ஒவ்வொரு வரியையும் படித்துவிட்டால் அடுத்த வரிக்கு செல்வதற்கே ம மனம் வர மாட்டேன் என்கிறது. அப்படிப்பட்ட உயர்ந்த கருத்துக்கள். ஒவ்வொரு வார்த்தையையும் நாம் நேரம் போவதே தெரியாமல் அனுபவிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அர்த்த புஷ்டி உள்ள வார்த்தைகள் அப்பர் பெருமானுடைய வார்த்தை. அதிலும் திருத்தாண்டகத்தை பற்றி சொல்லவே வேண்டாம். எளிமைக்கு எளிமையாகவும் இருக்கும். அது நம்மை வெகு விரைவில் இறைவனிடத்து கொண்டு விட்டுவிடும். அதை அனுபவித்து பார்த்தால் நிச்சயமாக அதை அனைவரும் ஒத்துக்கொள்வார்கள் என்று அடியேன் கருதுகிறேன். அதனுடைய இரண்டு திருத்தாண்டகங்கள் அந்த திருப்பதிக்கு உண்டு. அதாவது நம் நமக்கு கிடைத்திருப்பது. எவ்வளவு பதிகங்கள் பாடினாரோ நாம் அறியோம். அந்த இரண்டு பதிகங்களிலும் ஒரு சில பதிகங்கள் ஒரு சில பதிகங்களுடைய ஒரு சில பாடல்களையாவது நாம் இங்கு அனுபவிக்க வேண்டும். என்ன முன்னாடி சொன்னோம், இதில் ஒவ்வொரு பாடலையும் நேரம் போவது தெரியாமல் ஒவ்வொரு வார்த்தையும் அனுபவிக்க வேண்டும் என்று. நமக்கு இருக்கிற நேரத்தில் அவ்வளவையும் இங்கு சொல்ல முடியவில்லை. இருந்தாலும் ஒரு சிலவற்றையாவது இங்கு அடியார் பெருமக்களுக்கு முன்பு எடுத்துரைக்கிறேன். அதாவது திருவாலங்காடு உரை செல்வர் தாமே என்ற மகுடத்தை கொண்ட ஒரு திருத்தாண்டகம். மற்றொன்று திரு நேரிசையாக அருளி செய்திருக்கிறார். ஆலங்காட்டு அடிகளாரே என்று முடியும். இதுபோல எத்தனை திருநேரிசையோ எத்தனை திருத்தாண்டகங்களோ குறுந்தொகையோடோ எவ்வளவு பாடினாரோ நிச்சயமாக நிரம்ப பாடியிருப்பார் என்றுதான் கருத வேண்டும். ஏனென்றால் அவருடைய மனத்தை ஈர்த்த பதிகங்கள் பதிகள் எவ்வளவோ இருந்த போதிலும் இந்த பதிகத்தை அவர் திருத்தாண்டகத்தை பாடும்பொழுது அவருடைய உள்ளக்கிடக்கு என்னவென்பது நமக்கு நன்றாகவே புலப்படுகின்றது. ஒன்றாய் உலகு அனைத்தும் ஆனார் தாமேயே, ஊழிதோர் ஊழி உயர்ந்தார் தாமே. ஏ ஏ நின்றாகி எங்கும் நிமிர்ந்தார் தாமே. நீர் வழி தீ ஆகாசம் ஆனார் தாமே. ஏ கொன்றாடும் கூற்றை உதைத்தார் தாமே. கோல பழனை உடையார்தாமே. சென்று ஆடும் தீர்த்தங்கள் ஆனார்தாமே. திருவாலங்காடு உறையும் செல்வர்தாமே. உலகங்கள் அனைத்தும் ஆனவர் ஒருவனே. ஏனென்றால் அவனே படைப்பவன், அவனே காப்பவன், அவனே மறைப்பவன், அவனே ஒடுக்குபவன், அவனே அருளுபவன். இந்த ஐந்தொழில்களுக்கும் உரிய மூர்த்தி இவன் ஒருவனே. அந்த ஒருவனாக இருந்து உலகனைத்தையும் அவரே. எல்லா உலகமும் ஆனார் தாமே என்கிறார் அப்பர் பெருமான். அதுபோல எல்லா உலகங்களும் அனைத்தும், உலகங்கள் அனைத்தும், அண்டா அண்டங்கள் அனைத்துமாக இருப்பவன் இந்த பெருமான். இவனுக்கு ஆதியும் இல்லை, அந்தியும் அந்தமும் இல்லை. ஊழிதோர் ஊழி முற்றும் உயர்ந்தான் இந்த பெருமான். ஒவ்வொரு பிரளய காலத்திலும் இவன் ஒருவனே இருக்கின்றான். அவனுக்கு குறைவே இல்லை. அப்படி உயர்ந்து விளங்கக்கூடிய பரம்பொருள் ஊழிதோர் ஊழி உயர்ந்தார் தாமே. எங்கும் நிமிர்ந்த பெருமான், நின்ற திரு திருத்தாண்டகம் என்று சொல்லுவோம் அல்லவா, அதுபோல எங்குமே உயர்ந்தவராகவும் நிமிர்ந்தவராகவும் விளங்கக்கூடிய பெருமான் அவனே நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், பூமி இப்படி ஐம்பூதங்களாகவும் இருக்கின்றான். கூற்றை உதைத்த வீரனாகவும் விளங்குகின்றான். பழையனூர் மேய செல்வனாகவும் விளங்குகின்றான்.
நாம் சென்று ஆடக்கூடிய தீர்த்தங்கள் வடிவில் அந்த பெருமான் தான் இருக்கின்றார். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார் தாமே என்கிறார். தீர்த்தங்கள், மூர்த்தி, தலம், தீர்த்தம், இந்த மூன்றும் ஒன்றோடு ஒன்று வேறு பா வேறு பெயர்களால் அழைக்கப்படுகின்றதை ஒழிய மூன்றும் ஒன்றேதான். சிவத்தினுடைய மூன்று வெவ்வேறு வடிவங்கள். மூர்த்தியாகி ஆலயத்திற்குள் இருப்பார், கருவறைக்குள் இருப்பார். அந்த தலத்துக்கு நாயகனாகவும் விளங்கி தலத்துக்கு பெருமையையும் சேர்ப்பவனும் அவனே. தல வரலாற்றை தந்து நம்மை கற்பிப்பவனும் அவனே. தீர்த்தங்களாக விளங்குபவன் அவனே. தீர்த்தங்கள் நீராடும் பொழுது அந்த பெருமானுடைய நினைவு வர வேண்டும். ஏதோ நீர்நிலையில் நீராடுவது போல நாம் ஏதோ நீராடுகிறோம், அது கேளிக்கையாக ஆகிவிட்டது. அதனால்தான் மாணிக்கவாசகர் இந்த பெண்கள் மார்கழியில் நீராடச் செல்வதற்காக புறப்படுகிறார்கள். அப்படி அந்த மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன என்கிறார். அந்த தடம் பொய்கை சிவ வடிவாகத்தான் தோன்றுகிறது. எங்கள் பெருமானும் எங்கள் பெருமாட்டியும் போல தோன்றுகிறது. அந்த சிவ வடிவமாகவே நாம் நினைக்க வேண்டும். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார் என்கிறார். தந்தார் என்று சொல்லவில்லை, ஆனார், அது வடிவமாக ஆகிவிட்டார். அப்பொழுது சிவம் வேறு தீர்த்தம் வேறு அல்ல. இதை நன்றாக நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அச்சத்தோடு அந்த நீர்நிலையில் இறங்க வேண்டும். இறங்கியவுடன் காலை விடக்கூடாது. அதெல்லாம் பெரியவர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு நல்ல ஒரு புத்திமதிகள். இப்போது நாம் கேட்க கேட்பது இல்லை என்பதுதான் அதனுடைய துர்பாக்கியம். அந்த நீரை வணங்கி தலையில் தெளித்து கொண்டு பின்னர் தான் அந்த காலை விட்டு அதற்கு பிறகு இறங்கி ஸ்நானம் செய்ய வேண்டும். நீரில் நின்றவாறே அகமர்ஷணம் போன்ற ஜபங்கள் செய்து கொண்டே நீராடுபவர்கள் உண்டு. திருஞானசம்பந்தருடைய தந்தையார் அப்படித்தான். அந்த பிரம்ம தீர்த்தத்தில் இறங்கி அகமர்ஷண ஜபம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர் காணவில்லையே என்று ஞானசம்பந்த பெருமான் அழுதாராம். எதை பார்த்து அழுதார்? அந்த தோணியப்பருடைய சிகரத்தை பார்த்து அம்மே அப்பா என்று எழுதாராம். இப்படியெல்லாம் நமக்கு நம்முடைய அருளாளர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அந்த புண்ணிய தீர்த்தங்களுடைய மகிமையை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுதும் கங்கை, காவிரி எல்லாமே அவர்தான். அதனால்தான் அப்பர் பெருமான் கங்கை ஆடிலன், காவிரி ஆடிலன், இதெல்லாம் போய் நீர்நிலை என்று சாதாரணமாக நம்ம குளித்து விட்டு வருகிறோமே, கங்கைக்கு போனேன், காசிக்கு போனேன் என்றெல்லாம் சொல்லிக்கிறோம் சொல்லிக் கொள்கிறோமே, உண்மையில் நீ அதை சிவத்தை உணர்ந்தாயா, சிவத்தை பார்த்தாயா, கருத்தில் கொண்டாயா என்பதுதான் கேள்வி. எங்கும் சிவம் என்று இருப்பார்கள், அவர்களுக்கு இதுவும் ஒன்றுதான். அந்த நீர் நீரை பார்த்தாலும் அந்த நினைவுதான் வர வேண்டும். அந்த எங்கும் சிவம் என்று இல்லாதவர்களுக்கு கங்கையை தான் ஆடினால் என்ன, காவிரியில் நீராடினால் தான் என்ன, எல்லாம் ஒன்றுதான். ஆகவேதான் அதை வலியுறுத்தி சொல்லுகின்றார். அந்த நீர்நிலைகள் ஆனவரே அவர்தான் என்று. இப்படி மேகங்களாக ஆனவரோ, மழையாக ஆனவரோ, அந்த பயிர் வளர்க்கும் துளியாகவும் இருக்கின்றான் பெருமான். அப்படியானவரோ உலகத்திற்கு ஆணியாக இருப்பவன் பெருமான். அதை நாம் மறந்துவிட்டு நமக்கு சிற்றறிவுக்கு எட்டிய வரையில் செய்யக்கூடாததை எல்லாம் அந்த திருத்தல திருத்தலங்களுக்கு சென்று அந்த நீராடுகள் செய்கிறோம். இவற்றையெல்லாம் விவரிக்க வேண்டிய அவசியமே இல்லை, அனைவரும் கண்டது கண்ட உண்மை. அப்படி பெருமான் இரா பகலாக நமக்கு அருள் வழங்க காத்து கொண்டிருக்கிறான். அதை இந்த ஒரு திருத்தாண்டகமே சொல்கின்றது. அல்லும் பகலுமாய் நின்றார் தாமே. இரவும் பகலுமாகவே இறைவனாகிவிட்டான். இரவாகி இரவையும் பகலையும் தந்தான் என்று சொல்வது பெரியதல்ல, அது ஆனவனே அவன்தான். வடமொழியும் தந்தமிழும் மறைகள் நான்கும் ஆனவன் காண் என்கின்றார். அதே போல இங்கு ஆனவனாகத்தான் இருக்கின்றான். அந்தியும் சந்தியும் ஆனார் தாமே. இந்த அந்த பதிவு முழுவதும் தாமே தாமே என்றுதான் ஒவ்வொரு வரியும் வரும். அடுத்தது சொல்லும் பொருள் எல்லாம் ஆனார் தாமே. நாம் சொல்லக்கூடிய சொற்கள் தூய சொற்கள், எல்லா சொற்களும் அல்ல, தூய சொற்கள் எல்லாம் மந்திரங்களாகவே ஆகிவிடுகின்றன. அவனுடைய பெருமைகளை பேசக்கூடிய நாவானது அந்த பல் பல்லில் மோதி வார்த்தையை வெளிப்படுத்தி, பல்லல்லாமல் பேச முடியாது. அதனால்தான் இதே பாடலில் வரும், பல் உரைக்கும் பாவெல்லாம் ஆனார் தாமே என்று. சொல்லும் பொருளெல்லாம் ஆனார் தாமே. சொல்லை மாத்திரம் படித்துவிட்டு அதன் பொருளை உணா உணராவிட்டால் என்ன பயன்? இரண்டுமாக இருந்து நமக்கு கற்றுக் கொடுப்பவனே அவன்தானே.
சொல் அதனுடைய பொருள் இரண்டுமாக இருக்கின்றான். சொல்லும் பொருளெல்லாம் ஆனார் தாமே, தோத்திரமும் சாத்திரமும் ஆனார் தாமே. நாம் பாடக்கூடிய தேவார திருமுறைகள் எல்லாம் தோத்திரங்கள், சைவ சித்தாந்த சாத்திரங்கள் எல்லாம் சாத்திரங்கள். அவையெல்லாம் ஆனவன் சிவபெருமான். பல் உரைக்கும் பாவெல்லாம் ஆனார் தாமே பழனை, பழனை என்பது பழையனூர், பழனை பதியா உடையார் தாமே செல்லும் நெறி காட்ட வல்லார் தாமே. நமக்கு சுயமாக இந்த நல்ல நெறி எதுன்னு தெரியாது, காட்ட வல்லவர்களும் இல்லை, உலகத்தில் இல்லை. ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். நாம் அந்த நெறியில் நிற்கிறோமா உய்ந்தோமா என்று கூட கவலைப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு அதற்கு நேரமும் இல்லை, அது வேற. ஆனால் பெருமான் அப்படி அல்ல. நமக்கு மாதா பிதாவாகி நம்மை கரையேற்ற வல்ல ஒரு கருணை கடல், அந்த நல்ல நெறியை காட்ட வல்லக்கூடியவன். அந்த நெறி அந்த குழந்தைக்கு எப்படி தாயார் மொழியை கற்றுக் கொடுக்கிறாள், நெறியை காட்டக்கூடிய தந்தை, இந்த இரண்டுமாக வழங்குபவன் இறைவன். செல்லும் நெறி காட்ட வல்லார் தாமே திருவாலங்காடு உரையும் செல்வர் தாமே. இதற்காகத்தான் ஆரம்பத்தில் சொன்னது, இந்த ஒவ்வொரு பாடல், இந்த திருத்தாண்டகத்தில் வரும் ஒவ்வொரு பாடலையும் நாம் அனுபவிக்க வேண்டும். அப்படி அனுபவித்துக் கொண்டே இருந்தால் நேரம் போவது தெரியாது. அவ்வளவு இனிமையான ஒரு அற்புதமான கருத்துக்களை கொண்ட ஒரு திருத்தாண்டம். அவர் கையிலே மலையை உடையவர் என்கின்றார். கைலாசபதியாகிய பரமேஸ்வரன் இந்த ஊருக்கு வந்திருக்கிறான். அதனால தானோ என்னவோ கையிலேயை நோக்கி சென்ற நமது பெயார் காரைக்காலம்மையார் இந்த தலத்திற்கு வந்தவுடனேயே அது எல்லாமே அங்கு உள்ள கற்களெல்லாம் சிவலிங்கங்களாகத்தான் அந்த அம்மைக்கு தோன்றியதாம். காலால் நடக்கக்கூடாது என்று தலையால் நடந்து வந்தாள் இந்த பேய் உருவத்தோடு. அதை கண்ட உமாதேவி இந்த பேய் வடிவத்தோடு வருது வருவது யார் என்று கேட்க இறைவன் அது அவள் என் அம்மை என்கிறார். அன்று முதல் இன்று வரை நாம் அந்த அம்மையார் என்றுதான் சொல்கிறோம். அந்த பழைய பெயரான புனிதவதி என்பது அடியோடு மறைந்து விட்டது. இந்த காரைக்கால் அம்மையார் பேயார்க்கும் அடியேன் என்றுதான் சுந்தரம சுவாமிகளை சொல்லியிருக்கும் பொழுது நாம் எப்படி அந்த பழைய பெயரை சொல்ல முடியும்? ஆகவே நம்ம எல்லாம் காக்க வந்த ஒரு தெய்வம்.
செல்லும் நெறிகாட்ட வந்த தெய்வம் இந்த பெயர். அப்படி திருவாலங்காடு வரை இந்த செல்வனை இந்த திரு திருத்தாண்டகத்தால் கைலை காட்சியை கண்ட ஒரு பெருமாட்டி அந்த பெயாரை தந்த ஒரு நமக்கு அந்த பேரானந்தத்தை இரண்டு பதியங்கள் அந்த அந்த பெயர் அந்த காரைக்காலம்மையார் அந்த ஆலங்காட்டு பெருமான் மீது அருளி செய்திருக்கிறார். அதை தவறும் அற்புத திருவந்தாதி, இரட்டைமணி மாலை, இப்படி எவ்வளவு ஆலவனத்து பெருமானை பாடியிருப்பார். அப்படி அந்த ஞான சாத்திரங்களையும் தோத்திரங்களையும் தந்த பெருமானை, அந்த வடிவாகவே திகழக்கூடிய பெருமானை, நீர்நிலைகளாகவும் இருக்கக்கூடிய அந்த பெருமானை இப்படி பாடினார் என்று அந்த பாடலால் நாம் அறிகின்றோம். வேறு எந்த மருந்தாலும் மந்திரத்தாலும் தீர்க்க முடியாததை இந்த பெருமான் தீரா நோயெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய பெருமான் என்கின்றார். அப்படி அந்த திருத்தாண்டம் பல்வேறு சிறப்புகளை உடையது. இதே போலத்தான் திருநேரிசையும் அவ்வளவு அற்புதமாக விளங்கும். இது ஆலங்காட்டு அடிகளாரே என்று ஈற்றடியை மகுடமாக கொண்டது. வெள்ள நீர் சடையர் போலும் விரும்புவார்க்கு எளியர் போலும் உள் உள்ளே உருகி நின்று அங்கு உகப்பவர்க்கு அன்பர் போலும் கள்ளமே வினைகள் எல்லாம் கரிசு அறுத்திடுவர் போலும் அள்ளல் அம் பழனை மேய ஆலங்காட்டு அடிகளாரே. அந்த உருகி எடுக்கல் வினை தீர்க்க வல்ல கடவுள். அது உள் உருகுதல் என்பது மனம் உருக வேண்டும். மனம் உருகிவிட்டால் நெஞ்சு, அதாவது நெஞ்சு உருகிவிட்டால் கண்கள் நீர் பெருக்கும்.
இந்த பெருமானையோ அல்லது பெருமானுடைய அடியார்களுடைய சரித்திரத்தையோ கேட்கும் பொழுது நாம் கண்ணீர் பெருக்க ஆரம்பித்து விடுகிறோம். உதாரணமாக கண்ணப்ப நாயனாரை சொல்ல ஆகட்டும் அல்லது கரைக்காலமையராகட்டும், அவர்கள் செய்த ஒரு பக்தி யாராவது சொல்லி கேட்கும் பொழுது நமக்கு நம்மை அறியாமலேயே கண்ணீர் வந்துவிடும். அதுதான் உள் உருகுதல் என்பது. உள்ளுளே உருகி நின்று அங்கு உகப்பவர்க்கு அன்பர் போலும் என்கிறார். இதுதான் நமக்கு இன்பத்தை தரவல்லது என்று சந்தோஷப்படுவார்களாம். அப்படி உருகுபவர்கள். உருகாத கல்நெஞ்சர்களுக்கு என்ன சொல்வது? அடுத்தது மற்றொரு பாடலில் அந்த காளி காண ஆடியது அந்த ஊரில். காளி இறைவனோடு போட்டிக்காக அங்கு ஒரு தாண்டவம் ஆடினாள். இறைவன் ஊர்துவ தாண்டம் ஆடி அவளை வென்றான் என்று அந்த தல வரலாறு குறிப்பிடுகின்றது. அதைத்தான் இங்கு விவரிக்கின்றார் நமது வாகீச பெருமான். கூடினார் உமை தன்னோடே குறிப்புடை வேடம் கொண்டு சூடினார் கங்கையாளை சுவரிடு சடையர் போலும் பாடினார் சாமவேதம் பைம்பொழில் பழனை மேயார் ஆடினார் காளி காண ஆலங்காட்டு அடிகளாரே. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.